உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மோதிரம் போட்டுக்கிறது, கல் வச்சு மோதிரம் போடுறது, இந்த கயிறு கட்டி கொள்வது, இந்த பூஜை பரிக பரிகாரங்கள் செய்வதெல்லாம் நம்மளுக்கு உடன்பாடு கிடையாது. இப்படி செய்து ஒரு விஷயத்தை மாத்தி விடலாம் அப்படின்னா, நீங்கள் பரிகாரம் என்ற பெயரில் நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் உங்களுக்கு கை கொடுக்காது. ஒரு லட்ச ரூபா வாங்கி கோமேதகம் போட்டுக்கிறதுக்கும், அந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாத அப்பா இழந்த பையனுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கும் இரண்டுத்துக்கும். அப்போ இங்க மக்களுடைய மனநிலை என்ன இருக்கு அப்படின்னா, அது அளவா ஆல்கஹாலா என்ற ஒரு முடிவே தெளிவா எடுக்க தெரியாம, எட்டாம் இடத்தில் ஒரு கிரகம் நின்றாலே பிரச்சனையை தான் தரும், அஷ்டமாதி புத்தி புத்தினாலே பிரச்சனையா தரும்னு இவங்களே டிசைட் பண்ணிக்கிறாங்க.
இப்போ வாஸ்து பத்தி நான் பார்க்க வரும்போது, அந்த பக்கம் வரும்போது என்னன்னா, இந்த கரெக்ஷன் இது பண்ணிட்டாலே அவங்களுக்கு வந்து த்ரீ மந்த்ஸ்ல சிக்ஸ் மந்த்ஸ்ல சரியாயிடும்.
ஒரு சரியான ஜோதிடர் வந்து அந்த டயத்துல தான் ட்ரெயின் வருமா, இல்லை கொஞ்சம் நேரம் தள்ளி கொஞ்சம் முன்ன பின்ன வருமான்னு சொல்லிட முடியும். பொதுவாக லக்னம்னா என்ன? ராசி என்பது சந்திரனுடைய நடமாட்டத்தை வச்சு நம்ம தீர்மானிக்கிறது. லக்னம் என்பது சூரிய ஒளி சுழன்று கொண்டிருக்கிற பூமியின் மேல விழுது, ஒரு டார்ச் லைட் மாதிரி. அப்ப இது சுத்த சுத்த அந்த டார்ச் லைட் விழுது பாருங்க, அந்த விழுற இடம் தான் லக்னம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு புவனேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிஞ்சுக்க ஆதன் செயலியை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஆதன் ஆன்மீகத்துல தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல பதிவுகளை பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல அந்த ஆன்மீக வரலாற்றே பாத்தீங்கன்னா முதன் முறையா வந்துட்டு ஜோதிடரும் வாஸ்து நிபுணரும் இரண்டு பேருமே வந்துட்டு நம்மளோட நிகழ்ச்சியில வந்து நமக்காக பேச இணைஞ்சிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தோம்னா வாஸ்து நிபுணர் ரவி ரமணா சாரும் இணைஞ்சிருக்காங்க மற்றும் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியம் சாரும் இணைஞ்சிருக்காங்க. முதல்ல அவங்கள வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார் ரெண்டு பேரும்?
பையன் ரொம்ப நல்லா இருக்கமே.
சார், நீங்க நிறைய பேருக்கு வந்துட்டு நிறைய ஜோதிடம் பார்த்து நீங்க சொல்லியிருப்பீங்க. அதுல ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருந்துச்சு, அவர்கிட்ட போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் என்னோட வாழ்க்கையே வந்து நிறைய மாற்றத்தை நான் சந்திச்சேன் அப்படிமா. இன்னும் ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு சில கவலைகள் அவங்களுக்கும் வந்திருக்கும். ஏதாவது முக்கியமான தருணம் ஏதாவது நடந்திருக்கும்ல சார் அந்த வாடிக்கையாளர்களை பார்க்கும்போது, அதை ஏதாவது ஷேர் பண்ண முடியுங்களா?
நிச்சயமா மேடம். அதாவது நான் சொல்றதை விட என்னுடைய அனுபவங்கள்னு ஒன்று இருக்கு. இப்போ சார் வந்து முப்பது வருஷமா வாஸ்துல இருந்திருக்காரு. அவர் லட்சக்கணக்கான கிளைண்ட்டை பார்த்துருப்பாரு. அவங்களுடைய வாழ்க்கை முறைகளிலும் சாருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ என்னுடைய வாடிக்கையாளர்கள் சிலர் வெற்றி பெற்றதுக்கு காரணமும் சிலர் தோல்வி அடையிறதுக்கு காரணமும் உதாரணமா என்னன்னா, நம்ம கிட்ட வருவாங்க,
ம்.
ரெண்டு மணி நேரம் உட்காந்து பேசுவாங்க, எல்லா டீட்டெயிலும் கேட்டுப்பாங்க. அடுத்த வாரம் இன்னொருத்தர்கிட்ட போவாங்க, அங்க ஒரு ரெண்டு மூணு டீட்டெயிலை கேட்டுப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு பிரச்சனை தீரணும், அவ்வளவுதான். நூறு கோடி கடன் வாங்கியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், லோன் கட்ட முடியாது, வீடு ஜப்தி ஆகிட்டு போனோம்னு ஒரு பயம் வந்துடும். இப்போ அந்த ஜோதிடர் ஒன்று சொல்லுவார், அதையும் கேட்டுப்பாங்க. அடுத்தது இன்னொரு ஜோதிடர்கிட்ட போவாங்க, கடன் வாங்கியாச்சும் போவாங்க. ஏன்னா பிரச்சனை பெரிய பிரச்சனை இல்லை, அங்கே போய் கொஞ்சம் கேட்டுப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மினி மீல்ஸ் மாதிரி கொஞ்சம் சாம்பார் சாதம், கொஞ்சம் தயிர் சாதம், கொஞ்சம் சக்கரை பொங்கல் வச்சுருப்பாங்க. ஆனால் இவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா ஸ்பெஷல் மீல்ஸ் வேணும்னு நினைப்பாங்க.
ஓகே.
ஆனால் பண்ணுற வேலையெல்லாம் மினி மீல்ஸ் வேலையாக இருக்கும்.
ம்.
இதை தான் நம்ம ஜோதிடத்தில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒரு சில, அதாவது அந்த டைம் எடுத்துக்கும். ஒரு ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ஜோதிடத்தில் நம்ம நான் முதல் விஷயம் நான் எதை ரெஃபர் பண்ண மாட்டேன்னா, ஸ்டார்டிங்லேயே எல்லாருக்கும் தெரியும், இந்த மோதிரம் போட்டுக்கிறது, கல் வச்சு மோதிரம் போடுறது, இந்த கயிறு கட்டி கொள்வது, இந்த பூஜை பரிக பரிகாரங்கள் செய்வதெல்லாம் நம்மளுக்கு உடன்பாடு கிடையாது.
ம், ம், ம்.
நீங்கள் இதை நல்லா டீப்பாக திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா புரியும். அப்போது அங்கே ஏதோ ஒரு விஷயம் வேலை செய்யுது, ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு பின்னாடி இருந்து ஒரு இயக்குது. இதை தான் நம்ம பார்க்குறோம்.
ம், ம், ம்.
இப்போ சில பேர் வந்து வெற்றி அடைந்தாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, சில அவங்க வராது இருந்தாலும் வெற்றி அடையலாம். அதுதான் என்னுடைய கருத்து. அவங்களுக்கு வெற்றி அடைய வேண்டும்ன்ற ஒரு நேரம் வந்துருச்சுன்னா அது என்னை வந்து பார்த்து தான் வெற்றி அடையணும் இல்லை, அவங்க கொஞ்ச நாள் வெயிட் பண்ணியிருந்தாலே அவங்களுக்கு அந்த வெற்றி வகையை சூடி இருக்கலாம்.
ம், ம், ம். ம்.
இது வந்து காக்கா உட்கார பனம்பழம் விழுந்த கதை தான்.
ஓகே.
அவங்க அந்த கரெக்டாக அந்த டைம், நல்ல டைம் வரும்பொழுது வருவாங்க, பார்த்தோன்னே நல்லது நடந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல டைம் முடிஞ்சு பேட் டைம் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம கிட்ட வருவாங்க, போய் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே அவர் அவர்களுக்குன்னு ஆல்ரெடி டிசைடட், இங்கே வந்து எதையும் மாற்ற முடியாது.
ம், ம்.
ஆனால் அப்படி இருந்தும் ஒரு வாடிக்கையாளரை நம்ம காப்பாற்றுறோம், அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்னா முதல் விஷயம் அவங்க கொஞ்சம் பிளைண்டாக ஃபாலோ பண்ணணும்.
ம், ம்.
ஆஹ் உடனே பலன் எதிர்பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. என்னுடைய நண்பர் ஒருத்தர் திருச்சியில திருச்சியில இருந்து நம்ம தஞ்சாவூர் போகிற ரோட்ல காட்டூர்னு ஒரு ஊர், அந்த ஊர்ல என் நண்பர் ஒருத்தர் இருக்கார்.
ம்.
மிகப்பெரிய பிரச்சனை, தீராத பிரச்சனை. அவருக்கு வேலை இந்த டௌரி கேஸ் போட்டாங்க அவர் மேல.
ஓ.
அஞ்சு வருஷமா கேஸ் போகுது. நம்ம கிட்ட ஆரோஸ்கோப் பார்க்க வர்றாரு. அவருக்கு ஒரு காலம் குறிச்சு கொடுக்கணும், இந்த ரெண்டே கால் வருஷத்துல உங்களுக்கு ஒரு பிரச்சனை சால்வ் ஆகணும். அந்த ரெண்டே கால் வருஷம் அப்படியே வெயிட் பண்ணாரு.
ம், ம்.
கரெக்டா அந்த ரெண்டே கால் வருஷம் முடிஞ்சு அந்த தசா புத்தி முடிஞ்சு அடுத்த தசா புத்தி மாறும்போது அந்த டௌரி கேஸை அவங்களே வந்து வாங்கிட்டு மியூச்சுவலா போயிட்டாங்க. மியூச்சுவலா எங்களை விட்டா போதும், நாங்கள் வேற ஒருத்தவங்களை மேரேஜ் பண்ணிக்க போறோம், நீங்க வந்து சீக்கிரமா எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்ற மாதிரி கேஸ் போட்டவங்களே அந்த மனநிலையை மாறி அவங்க வாலண்டியர் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களே மியூச்சுவலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம்.
இப்ப இவர் வெற்றி அடைந்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் பொறுமையா இருந்ததுதான். இந்த ரெண்டே கால் வருஷம் அவர் பொறுமையா இல்லாத இன்னும் பல ஜோதிடர்களை பார்த்து இன்னும் பல செலவுகளை செய்திருந்தால் மன உடைச்சலுக்கு ஆளாயிருப்பாரு, ஜோதிடத்தை வெறுத்திருப்பாரு, ஜோதிடர்களே பொய்யும் சொல்லியிருப்பார். முதல் விஷயம், ஒரு பிரச்சனையில நம்ம மாட்டிக்கிட்டோம்னா அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு சில காலங்கள் ஆகும். அதை நல்லா மனிதர்கள் புரிந்து கொள்ளணும். பிரச்சனை அதிகமா இருக்குன்றதுக்காக நீங்க இன்னைக்கு நிறைய பேர் ஃபீஸ் எவ்வளவு கேட்டாலும் கொடுக்குறேன், எனக்கு உடனே முடிஞ்சிடும்னா எப்படி முடியும்?
ம்ஹ்ம்.
முடியாது. இப்போ அடிபட்டுருச்சு, கை உடைஞ்சிருச்சு, என்கிட்ட ஒரு பத்து கோடி நான் சொத்து வச்சிருக்கேன், இப்போ நான் எனக்கு இன்னைக்கே வந்து எலும்பு நார்மல் ஆயிடுனா ஆயிடுமா?
ஆக
ஆக இயற்கை என்ன சொல்லுது? அதுக்குன்னு ஒரு சில காலகட்டம் எடுத்துக்கும்.
வெயிட் பண்ண சொல்லு.
நீங்க ஒரு நூறு கோடி சொத்து வச்சிருக்கீங்க, நீங்க இன்னைக்கு விதை நெல் விட்டா நாளைக்கே பயிர் ஆயிடுமா? ஆயிடாது. நீங்க பெரிய மில்லிய பில்லியனர் கூட வச்சுக்கோங்க, இன்னைக்கே நீங்க தோட்டத்துல ஒரு மாந்தோப்போ தென்னந்தோப்போ வச்சா இன்னைக்கே அது மரம் வளர்ந்து காய் காய்ச்சிருமா? இயற்கை எப்படின்னா உங்க பணத்தால ஜெயிக்க முடியுமா? முடியாது.
முடியாது.
அப்போ இந்த இயற்கை என்ன சொல்ல வருது? அதுக்குன்னு ஒரு நாம்ஸ் இருக்கு, அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு. அதன் அடிப்படையில நம்ம என்ன பண்ணணும்னா, நமக்குன்னு ஒரு சில காலகட்டங்கள் வரும் வரைக்கும், இல்லை ஒரு ஜோதிடர் சொல்றாரு இந்த தசாபுத்தி காலங்கள் சரியில்லை என்றால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை மனப்பக்குவம் இருக்கிறவங்கள மட்டும்தான் இந்த ஜோதிடத்துல ஜெயிக்க வைக்குமே முதலி. அதை ஸ்கிப் பண்ணி போயிட்டு எனக்கு எப்படின்னா இந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தோத்து போவதை நம் கண்கூட பார்க்கிறோம்.
மொத்தத்துல பொறுமை அவசியம் அப்படிங்கிறத சொல்.
மிக பொறுமை அவசியம். இந்த மோதிரம் வாங்கி ஒருத்தர் போட்டுக்கிறாரு, கோமேதகம்னு சொல்றாரு, கேட்டா ஒரு லட்சம்ன்றாரு. நம்ம என்ன சொல்றோம், அந்த ஒரு லட்ச ரூபாய் எடுத்து போயிட்டு அப்பா ஆக்சிடென்ட்ல இறந்த குழந்தை இருக்கும், அம்மா படிக்க வைப்பாங்க, கூலி வேலைக்கு போவாங்க, அந்த குழந்தைக்கு ஃபீஸ் கட்டுங்க, உங்க லைஃப் மாறலன்னா எனக்கு கேளுங்க சொல்றேன். ஏன்னா இங்க நடமாடக்கூடிய அனைத்து மனிதர்களுக்குள்ளேயும் இறைவன் தான் இருக்கான். அதை உணர்ந்தவங்க என்ன பண்ணிடுறாங்க, நம்மளுக்குள்ள ஒரு இறை சக்தி இருக்குன்னு யார் உணர்றாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை முறை வேற மாதிரி போயிடும். மத்தவங்களை இறைவனா பாக்குறவங்க கடைசி வரைக்கும் தான்கிட்டையும் அந்த சக்தி இருக்குன்னு உணராம வாழ்க்கையை வீணடிச்சுக்கிறாங்க. இதை தான் நம்ம என்ன சொல்றோம், மனிதர்களை சந்தோஷப்படுத்தாமல் நீங்கள் பரிகாரம் என்ற பெயரில் நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் உங்களுக்கு கை கொடுக்காது. ஒரு லட்ச ரூபா வாங்கி கோமேதகம் போட்டுக்கிறதுக்கும் அந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாத அப்பா இழந்த பையனுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கும் இரண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அது இறைவனே என்ன பண்றாருன்னா உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு போயிடுவார், காப்பாற்றி விட்டுருவார்.
ம்.
ஸோ இங்க நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நேரம் சரியில்லை, பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன், பெரிய ரிலீஸ் வேணும் அப்படின்னா நீங்க எதுவுமே சில காலங்களுக்கு செய்யாமல் அமைதியா இருந்தால் அதுவே சரியாகிவிடும். புயல் அடிக்குதுன்ட்டு நீங்க புயலை தடுக்க முடியாது. கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க, மண்ணு மூஞ்சில் அடிக்கும் தான். அடுத்த பத்து நிமிஷத்துல புயல் அடிச்ச தடையுமே தெரியாது, அமைதியாயிடும். ஒரு தென்றல் காட்டு வீசும். அஷ்டமாதிபதி புத்தி நடக்குது, அஷ்டமாதிபதி தசை நடக்குது, எட்டாம் வீட்டில் ஒரு கிரகம் இருந்து புத்தியை நடத்துதுன்னு பயப்படுறவங்க எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இதே எட்டாம் இடத்தில் கிரகம் நின்று புத்தி நடந்தோ தசை நடந்தோ ஜெயிச்சவங்க எவ்வளவு பெரிய. ஒன்பதாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடு தான் எட்டாம் வீடு. உங்களுடைய ஜாதகத்துல ஒன்பதாம் வீட்டை லக்னமா போட்டீங்கன்னா அந்த ஒன்பதுக்கு பன்னெண்டு தான் உங்களுடைய லக்னத்துக்கு எட்டாம் வீடாகும்.
ம், ம்.
அப்போ ஒரு தந்தையோடைய செயல்தான் ஜாதகருடைய அஷ்டமா அஷ்டமாதிபதியா வருவார். அந்த ஜாதகர் அந்த ஜாதகருடைய தந்தை செய்த அனைத்து செயல்களுமே நல்ல செயலாக இருந்து தர்ம செயலாக இருந்திருந்தால் ஒரு ஜாதகருக்கு எட்டாம் வீட்டு தசை நடக்கும்போது எட்டாம் வீட்டு புத்தி நடக்கும்போது ரொம்ப ஹை பிச்சில் போயிடுவார்.
ம்.
நம்ம இங்க ஜோதிடத்துல எங்க தவறு நடக்குதுன்னா, ஒன்றும் இல்லை, நண்பர் ஒருத்தர் டீ சாப்பிட்றது எப்படி கேட்பாருன்னா, கடைக்கு போகலாமா கட்டிங் சாப்பிடலாமான்னு கேட்பார். இங்க பொதுவா கட்டிங் அப்படின்னாலே என்ன ஞாபகம் வரும் எல்லாருக்கும்? எல்லாருக்குமே வந்து ஆல்கஹால் ஞாபகம் தான் வரும். ஆனா கட்டிங்ன்ற வார்த்தைக்கு ஆல்கஹாலுக்கும் பெரிய தொடர்பு இல்லை. கட்டிங் என்பது அளவை குறிக்கக்கூடியதை தாண்டி ஆல்கஹாலை குறிக்கக்கூடியது ஒண்ணும் இல்லை.
ம், ம், ம்.
அது அளவை குறிக்கக்கூடியது. அந்த அளவுல மோர் ஊத்தி குடிச்சாலும் அதை கட்டிங்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அப்போ இங்க மக்களுடைய மனநிலை என்ன இருக்கு அப்படின்னா, அது அளவா ஆல்கஹாலா என்ற ஒரு முடிவே தெளிவா எடுக்க தெரியாம எட்டாம் இடத்தில் ஒரு கிரகம் நின்றாலே பிரச்சனையை தான் தரும், அஷ்டமாதி புத்தி புத்தினாலே பிரச்சனையா தரும்னு இவங்களே டிசைட் பண்ணிக்கிறார்.
ம்.
ஒரு விஷயத்தை அதிகமா திங்க் பண்றீங்க, அதிகமா யோசிக்கிறீங்க, அதிகமா அந்த விஷயத்தை நினைத்து பாக்குறீங்கன்னா பிராக்டிக்கல்ல ஒரு நாள் அந்த விஷயம் நடந்துரும். நீங்க டெய்லி நினைச்சுக்கிட்டே இருங்க எதனா ஒரு விஷயத்த, அது அப்படியே நடந்துரும்.
ம்.
அப்போ ஒரு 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 எட்டாம் வீட்டில் ஒரு கிரகம் இருந்து புத்தி நடத்துது, தசை நடத்துது அப்படின்னா அந்த ஜாதகர் தோத்துதான் போவார் என்பது விதி அல்ல.
ம்.
ஏனென்றால் அது ஒன்பதாம் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீடு. உங்க தந்தை நல்ல செயல்களை செய்திருந்தால் அந்த எட்டாம் இடம் அஷ்டமாதிபதி புத்தியோ தசையோ ஒரு ஜாதகரை மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க வைக்கும். இதை ஜோதிடர்கள் என்ன பண்றாங்க, கிளைண்ட்டுங்க என்ன பண்றாங்கன்னா, எட்டாம் வீட்டு புத்தி நடக்குது, எட்டாம் வீட்டு தசை நடக்குது, அஷ்டம தசை நடக்குது, அஷ்டம சனி நடக்குதுன்னு தன்னை காப்பாத்தி கொள்ள வேண்டும் என்று இவங்களா போயிட்டு ஒரு பரிகாரம் என்ற பேரில் ஒண்ணு செய்து இல்லாததை இருக்கிறத ஆக்டிவேட் பண்ணி லைஃபை சீரழித்துக் கொள்கிறார்கள்.
ம், ம், ம்.
இதுதான் உண்மை. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கிரகம் பதினொன்னாம் வீட்டுல இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ம், ம். ம், ம்.
இப்ப நான் என்ன சொன்னேன், நாலாம் வீட்டுக்கு அது எட்டாம் வீடுன்ட்டேன். இப்ப இன்னொரு கான்செப்ட், இப்ப கடக ராசிக்காரர் ஒருத்தர் இருக்கார். இப்ப கடக ராசிக்கு அஷ்டம சனி. ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு வந்து கோச்சாரத்துல சனி பகவான் கும்பத்துல இருக்காரு.
சொல்லுங்க. Okay sir.
கடக ராசிக்கு அஷ்டம சனின்னு வச்சுக்கோங்க. இப்போ குரு வந்து என்ன பண்ண போறாருன்னா மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு வர்றார். அதே கடக ராசிக்கு பதினொன்னுல குருவும் வர்றார்.
ம், ம்.
இப்ப பதினோராம் இடத்து குரு இந்த ஜாதகரை காப்பாத்த போறாரா, இல்ல எட்டாம் வீட்டு சனி பகவான் கஷ்டப்படுத்த போறாரா? இதுக்கு யாருன்னா தெளிவான விளக்கத்தை கொடுக்க சொல்லுங்க. கொடுக்க முடியாது.
ம்.
அஷ்டம சனினா கஷ்டப்படுத்தணும்னு ஒண்ணு இருக்கு, பதினோராம் வீட்டு குரு வெற்றி அடையணும்னு இருக்கு. அப்ப வெற்றியா தோல்வி எதனா ஒண்ணு தானே கிடைக்கும்.
கண்டிப்பா.
ஓ, இரு அணிகள் மோதும் போது ஒண்ணு வெற்றி இல்ல தோல்வி. ஒருத்தருடைய வெற்றி இன்னொருத்தருடைய வீழ்ச்சி தானே.
கண்டிப்பா.
இங்க வெற்றி தோல்வியும் ரெண்டுமே ஒண்ணு எப்படி ஒரே சேர இணைக்க முடியும்? முடியாது இல்லையா? அப்போ இங்கதான் நம்ம உற்று இந்த தான் நம்ம லக்னம்னு எடுத்துக்கிறோம், தசா புத்தின்னு எடுத்து பார்க்கும் பொழுது ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வாடிக்கையாளர் வராரு, ரெண்டே கால் வருஷத்துக்கு வெயிட் பண்ண சொல்றோம், வெயிட் பண்றாரு. அந்த விஷயம் ரெண்டே கால் வருஷத்துக்கு பிறகு அதே மாதிரி நடக்குது, அவர் வெற்றி அடைகிறார்.
ம், ம்.
அதுக்குண்டான ஒரு நேரத்தை எடுத்துக்கொள்ளும் அந்த தசா புத்தி காலங்கள் கிரகங்கள் அதுக்குண்டான டைமும் எடுத்துக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளுடைய கான்செப்டை கண்டு. இங்க ஒரு லட்ச ரூபா ஃபீஸ் கொடுத்தாலும் ஐம்பதாயிரம் ரூபா ஃபீஸ் கொடுத்தாலும் பத்து லட்ச ரூபா ஃபீஸ் கொடுத்தாலும் சனி புத்தியை நான் வந்து புதன் புத்தியை மாற்ற முடியாது.
<laughs> நிச்சயமா.
இதை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி பல பேர் வெற்றி அடைந்தவங்க நிறைய பேர் இருந்தாலும் இரண்டே கால் வருஷம் ஒருத்தர் யார்கிட்டயுமே போவாத, எந்த விஷயத்தையுமே செய்யாம சொன்ன டேட் வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணதுனால நான் அவரை வந்து இங்க ரெஃபர் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பா சார். அது ஒரு நல்ல ஒரு பொறுமை இருக்கணும் அப்படிங்கறத வந்து நீங்க இந்த பதிவு மூலமா நீங்க சொல்லியிருக்கீங்க சார். யாரா இருந்தாலுமே என்னதான் வந்து ஜாதகத்துல வந்து எல்லாமே நல்லா இருந்தாலுமே உங்களை இந்த கால பீரியட்ஸ் வரை நீங்க வெயிட் பண்ணணும் அப்படின்னா நீங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்பதான் உங்களுக்கான அந்த நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஆனா அவசரப்படக்கூடாது அப்படிங்கறதான் நீங்க மக்களுக்கு வந்து நீங்க சொல்ல விரும்புறீங்க சார். சார் இப்போ வந்து சம்பத் சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜோதிடம் பொறுத்தவரையும் வந்துட்டு இந்த கால அளவு இதுல நம்ம வந்து பொறுமையா இருந்தா மட்டும்தான் அது வந்து வெற்றி அடைய முடியும் அப்படியும் வந்து கிளைண்ட்ஸ் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சில பேர் பாத்தீங்கன்னா வந்து அஹ் வீழ்ச்சியும் அடைஞ்சிருக்காங்க, அந்த பொறுமை இல்லை அவங்க கிட்ட அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ வாஸ்து பத்தி நான் பார்க்க வரும்போது அந்த பக்கம் வரும்போது என்னன்னா இந்த கரெக்ஷன் இது பண்ணிட்டாலே அவங்களுக்கு வந்து த்ரீ மந்த்ஸ்ல சிக்ஸ் மந்த்ஸ்ல சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அது உண்மைதானா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. உங்க சைட்ல வந்து கிளைண்ட்ஸ் எல்லாம் எப்படி?
இல்லை, இப்போ இது எப்படி நீங்கள் புரிந்து கொள்ளலாம் என்று கேட்டால், ஒரு ட்ரெயின் வந்து கல்கட்டாவிலிருந்து சென்னைக்கு வருது. உங்கள் கையில் ஏற்கனவே டைம் டேபிள் இருக்குது, ரயில்வே டைம் டேபிள் இருக்குது.
ம், ம்,
கல்கட்டாவில் நேற்று இரவு புறப்பட்ட ட்ரெயின் நாளைக்கு காலையில் சென்னைக்கு வந்துடும். இதுதான் ரெகுலராக ஒரு முப்பத்தாறு மணி நேரம் ட்ராவல்னு வச்சுங்களேன்.
ம்.
ஏழு இருபதுக்கு பத்தாம் நம்பர் பிளாட்பாரத்தில் வரும்னு அனௌன்ஸ்மெண்ட் வேறு கொடுத்துட்ருக்காங்க.
ஓ.
ஆனால் ஒரு சரியான ஜோதிடர் வந்து அந்த டைல அந்த டயத்தில் தான் ட்ரெயின் வருமா, இல்லை கொஞ்சம் நேரம் தள்ளி கொஞ்சம் முன்ன பின்ன வருமான்னு சொல்லிட முடியும்.
ம். ம்.
அதே மாதிரி வந்து ஒரு கொரியர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஐம்பது லெட்டர் உங்களுக்கு வருது, அது உங்கள் டேபிள் மேலே வச்சுட்டாங்க.
ம்.
இப்போ நீங்கள் எத்தனையாவது லெட்டர் எடுப்பீங்கன்னு முதல்ல அவரால் கணிக்க முடியுமானா முடியும்.
ம், ம்.
அதே மாதிரி உங்களை சந்திக்க உங்கள் தோழி வராங்க, அவங்கள கண்ணில் பார்த்துட்டீங்க.
ஓ.
இப்போ வெளியில் யாரோ இன்கமிங் கால் வந்து அவங்ககிட்ட வந்துட்டாங்கிறதுக்காக உங்களுக்கு சைகை காட்டிட்டு அவங்க பேசுகிறாங்க. இப்போ அவங்க அஞ்சு நிமிஷம் பேசுவாங்களா, பத்து நிமிஷம் பேசுவாங்களா, அரை நாள் பேசுவாங்களா அப்படின்னு ஒரு ஜோதிடரால் கணிச்சு எழுதி கொடுக்க முடியும்.
ம். ம்.
ஏன்னா ஜோதிடம் என்பது அவ்வளவு துல்லியமானது. கரண்ட் போச்சு, எப்போ வரும்னு ஈபிக்காரன் சொல்லிட்டான், ஆனால் அந்த நேரத்தில் வராதுங்க, இந்த நேரத்தில் வரும்னு ஒரு ஜோதிடம் சொல்ல முடியும்.
சொல்ல முடியும்.
ஜோதிடத்தால் ஆகாதது எதுவும் இல்லை. ஏனென்றால் அது ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி.
ம், ம், ம்.
ஆல்ரெடி எல்லாமே தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட விதங்களில் இந்த கிரகங்கள் சுற்றி கொண்டிருக்கிறது.
ம்.
நாம் நினைச்சு ஒன்றை கூட முன்ன பின்ன மாற்ற முடியாது. அதுவா வக்கரமடையும், அதுவா வேகமடையும். எதுவுமே வந்து உங்களால் மாற்ற முடியாது.
ம்.
அப்போ அதற்காக தான் ஒரு சோதிடர் என்ன பண்றாரு, ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயங்களை தான் உங்களுக்கு சொல்றாரு. அப்போ இந்த வீட்டுக்கு வந்துட்டா இதெல்லாம் சரியாயிடுமா நீங்க கேட்டீங்கன்னா, அந்த வீட்டுக்கு நீங்க வர்றதுக்குன்னு ஒரு டைம் வேணும் இல்லையா?
கண்டிப்பா.
அந்த ரெண்டரை வருஷம் தான் அந்த டைம்.
ம்.
அந்த ரெண்டரை வருஷம் அந்த பழைய வீட்டில் டிப்ரெஸ் ஆகுறீங்க. ஒருத்தர் வர்றார், இந்த வீடை வெக்கேட் பண்ணிடுங்கன்னு சொல்றார்.
காரணங்கள் பல நம்புற மாதிரி இருக்கு. ஆனா நீங்க ஒரு லீஸுக்கு அஞ்சு வருஷம் போட்டிருக்கீங்க.
ம்.
இப்ப அந்த அம்மாட்ட போய் கேட்குறீங்க, வீட்டு ஓனர்கிட்ட, எனக்கு வந்து நீங்க அந்த பணத்தை திருப்பி கொடுத்தீங்கன்னா நான் என்னால் போயிட முடியும்.
ம், ம்.
அவங்களால முடியலை, உங்களாலையும் பணத்தை புரட்ட முடியலை. வெறுமனே ஒரு லட்சம் ரூபாய் அதுன்னு வச்சிங்க.
ம், ம்.
அவர் ஒரு லட்ச ரூபா கொடுத்தா நீங்கள் வெளியே போயிட தயாராக இருக்கீங்க.
கண்டிப்பா.
ஆனால் அவங்க ரொம்ப நல்லவங்க, பணத்தை செலவு பண்ணிட்டாங்க, அது உங்களுக்கே தெரியுது, டிரான்ஸ்பரண்டாக தெரியுது. அந்த அம்மாவால் வேற எங்கேயும் கடன் வாங்கி தர முடியாது. வேற ஒருத்தர் வர தயாராக இல்லை, உங்களாலையும் ஒரு லட்ச ரூபா புரட்ட முடியாது. அப்போ அந்த ஒரு லட்சம் புரட்ட ரெண்டரை வருஷம் ஆகுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த ரெண்டரை வருஷம் முடியும் போது அந்த வேலை ஒருத்தர் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ இந்த செயல்பாடுகள் எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுனால அந்த நேரத்தில் தான் அந்த சம்பவம் நிகழும் என்பதுதான் லக்னம்.
ம்.
ஒரு செயல் என்பதே லக்னம் தான்.
ம்.
நீங்க வந்து ஒரு செயலை செய்ய எந்திரிக்கிறீங்க, அது லக்னம். ஒரு கேள்வியை கேட்குறீங்க, அது லக்னம். பொதுவாக லக்னம்னா என்ன? ராசி என்பது சந்திரனுடைய நடமாட்டத்தை வச்சு நம்ம தீர்மானிக்கிறது. லக்னம் என்பது சூரிய ஒளி சுழன்று கொண்டிருக்கிற பூமியின் மேல விழுது, ஒரு டார்ச் லைட் மாதிரி.
ம், ம்.
அப்ப இது சுத்த சுத்த அந்த டார்ச் லைட் விழுது பாருங்க, அந்த விழுற இடம் தான் லக்னம்.
கண்டிப்பா.
இந்த லக்னம் என்பதைத்தான் மூவ் பண்ணி எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மேஷ லக்னத்துல உங்களுக்கு வேலை நடக்காதுங்க. ஆனா தனுசு லக்னத்துல நடக்குன்னு சொன்னா, தனுசு லக்னத்துக்குன்னு ஒரு டைம் இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
ஒரு லக்னம் ரெண்டு மணி நேரம். அப்ப தனுசு வந்து ஒன்பதாவது இடம். அப்ப இப்போ இருந்து
ம், ம்.
ஒன்பது ரெண்டு எத்தனை எவ்வளோ ஆச்சு? பதினெட்டு மணி நேரம் கழிச்சு உங்களுக்கு ஒரு வேலை நடக்கும். அதை அவர் சொல்றார், சார் சந்திரன் வந்து இன்னும் பதினெட்டு மணி நேரம் கழித்து தனுசு ராசியிலே அந்த மூல நட்சத்திரத்துல அவரு பிரவேசிக்கிற நேரத்துல உங்களுக்கு ஒரு கோடி ரூபா வருங்கிறார்.
ம்.
அப்ப அந்த ஒரு கோடி ரூபாய் வந்து என்னன்னா, உங்களுக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்துருக்கும், நீங்க பார்க்க முடியாது, எடுக்க முடியாது. அது அதுக்கான சூட்கேஸான்னு கூட தெரியாது. அந்த சூட்கேஸில் வெடிகுண்டும் இருக்கலாம், ஒரு கோடி ரூபாயும் இருக்கலாம். அப்ப திடீர்னு அந்த லக்னம் என்ட்ரு ஆகிறதுக்கு ஒரு டைம் இருக்கு. அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது தான். ஆனா ஜோதிடர் கண்டுபிடித்து, இங்க பாருங்க சந்திரன் கரெக்டா இப்போ தனுசுக்குள்ள நுழையிறாருங்க, இதான் இப்போ உங்களுக்கு பணம் வந்துருங்க போது திடீர்னு ஒருத்தர் வந்து, மேடம் சூட்கேஸ் வச்சுட்டு போனா நீங்க திறந்து பார்க்கலையா பாரு, அது ஒரு மாசமா கிடக்கும் உங்க வீட்டுல. அதனால்தான் வந்து ஜோதிடத்தை நம்ம எப்படி பார்க்கணும்னு கத்துக்கணும். ஜோதிடம் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குடையை போல, மழை எப்ப வேணா வரும், எடுத்துட்டு போப்பா. இல்லைங்க நான் எடுத்து போக மாட்டேன்னா உன் விருப்பம், நான் ஜோசியம் பார்க்க மாட்டேங்கிறது உன்னுடைய விருப்பம்.
ம்.
ஆனா நான் எடுத்துட்டு போவேன், வந்தா வந்து என்னை தற்காத்துக் கொள்வேன் அப்படிங்கிறது அது புத்திசாலித்தனம். அப்ப ஜோதிடத்தை பார்ப்பது புத்திசாலித்தனம். ஆனால் அந்த நிகழ்வுகள், அந்த மொமெண்டம், அந்த மொமெண்டம்னு சொல்றது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்டேடியத்துக்குள்ள இருபது ஆயிரம் முப்பதாயிரம் ரசிகர்கள் வந்துட்டாங்க. அங்க தோனி என்ட்ராகிறது ஒரு மொமெண்டம். அந்த மொமெண்டம் வர்றவன் வாயை மூடிட்டு பேசாம தான் உட்காந்துருக்கிறான். வந்தவனும் உயிர் போற மாதிரி கத்துறான். ஏன்டா அதுக்கு முன்னே உன்னால கத்த முடியாதான்னா கத்த தேவையில்லை. அந்த மொமெண்டம் வரும்போது கத்துவோம், இல்லைன்னா நாங்கள் அமைதியாக தான் உட்காந்துருப்போம். எங்களுக்கு கத்த தெரியும். அது போல இயற்கை என்ன பண்ணுது, உங்களுக்கான மொமெண்டத்தை அது எங்கன்னு எதிர்பார்த்து காத்திருக்கு. இப்போ ஒரு வீட்டில் குடியிருக்கீங்க, அந்த வீட்டில் குடியிருக்கும் பொழுது ஒரு கசப்பான அனுபவம் ஏற்படுதுன்னு வச்சுங்களேன், அது உங்க கர்மா. அதை நீங்க அனுபவிக்கிறதுக்காக தான் அந்த வீட்டில் குடியிருக்கீங்க. அந்த கசப்பான அனுபவத்துல நிறைய விஷயங்களை இழந்துட்டீங்க. அதை ரீகால் பண்ணி கூட பார்க்க நீங்க தயாரா இல்லை, ஏன்னா அவ்வளவு கசப்புகள். ஆனா அது முடிஞ்சவொடனே என்ன நடக்கும், ஒரு நல்ல வீடு கிடைக்கும். புயலுக்கு பின்னே அமைதிங்கிற மாதிரி இந்த சம்பவங்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஆயிரக்கணக்கான வாழ்க்கையில பார்த்துருக்கேன். உதாரணமாக என்னுடைய நண்பர் வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்காக திண்டிவனத்துல அஞ்சு ஏக்கர் இடம் பார்த்தார். தமிழ்நாட்டிலேயே இருக்கிற மிகப்பெரிய பணக்காரர் ஒருத்தருடைய இடம் அது. அவர் என்ன சொல்லிட்டார், நம்ம நண்பரை பார்த்து, தம்பி இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நாளை காலையில வாங்க, நான் கையெழுத்து போட்டுறேன், நீங்க வேலையை ஆரம்பிச்சிருங்கன்னு. சார் உங்களுக்கு அட்வான்ஸே கொடுக்கலையே அப்படின்னாரு. அட்வான்ஸ் எல்லாம் எதுக்கு தம்பி, உங்க மூஞ்ச பார்த்தா நல்ல பையனா தெரியுங்க, நாளைக்கு மெட்ராஸுக்கு வந்துருங்க. அவருடைய ஆஃபீஸுடைய அட்ரஸை கொடுத்துட்டார். இவர் உள்ள போனா வெளியில இருந்து சொல்றாங்க, இடி ரைடு உள்ள நடந்துட்டு இருக்குது, நீங்க உள்ள போகக்கூடாதுன்னு சொன்னோன்னே இவருக்கு என்னென்ன தப்பிச்சு வந்தா போதுன்னு இருக்கு. என்ன காரணம், இவரையும் பிடிச்சி செல்போன் எல்லாம் வாங்கி காரையும் நிறுத்திடுவான், நீ எதுக்கு இவரை பார்க்க வந்தேன்னு. தப்பிச்சு வந்துட்டார். வந்தவர் என்ன பண்ணார், அதுக்காக வாங்கிய கடனை, வாங்கிய கடன் ஒரு ஒரு கோடி ரூபாய் கையில வச்சிருக்காரு, அவர் கொடுக்கலான்னு ஒரு வாரத்துல செலவு பண்ணிட்டார் அந்த பணத்தை. அது கொடுத்து இப்ப பெரிய சிக்கல்ல மாட்டிட்டார். மாட்டிட்டு தற்கொலை என்கின்ற ஒரு இடத்துக்கு போயிட்டார். செத்து போயிடுவார், அவ்வளவுதான், எப்ப வேணா செத்து. அப்படி அவங்க மனைவி நினைச்சிட்டே இருக்கும்போது எனக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நான் சொன்னேன், அந்த ஒரு கோடி ரூபாய் என்னாச்சு? இன்னொருத்தர் கொடுத்தாச்சு, வரலிங்க. சரி, வேற என்னென்ன நடந்தது நான் வராதப்போ அப்படின்னு கேட்டேன். புதுசாக ஒரு ஜென்ரேட்டர் வாங்கி இங்கே வச்சிருக்கிறாங்கன்னு ஒரு ஈசானிய மூலையை காமிச்சு, அது ஒரு மகேந்திரா ஜென்செட், அது ரெண்டு டன் இருக்கும், அது தூக்கி ஈசானிய மூலையில வச்சிருக்காங்க. அது வச்ச ஒரே வாரத்துல வீட்டு ஓனர் வந்து என்ன பண்ணிட்டாரு, அவருடைய ஆஃபீஸ் ஓனர், நீங்க இடத்த காலி பண்ணுங்க தம்பி, நீங்க தான் திண்டிவனத்துக்கு போறேன், நீங்களே இன்னுமா போல போலன்னா உங்க மேல நான் கேஸ் போடுவேன், நான் பேப்பர்ல ஏற்கனவே விளம்பரம் கொடுத்துட்டேன், புது ஆள் வந்து எனக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு, ஸோ நீங்க அட்வான்ஸை வந்து ஏற்கனவே கழிச்சிட்டீங்க, கிளம்புங்கும் போது இவருக்கு சூசைட் பண்ணிக்கிறதோட ஒரு வழியே இல்லை. ஒரு அறுபது தொழிலாளர்கள் இவரை நம்பி இருக்காங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன ஆகும்?
கஷ்டமா
அதே மாதிரி மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகை பேங்குக்கு டியூவாக போயிட்டு இருக்கு.
ம்.
அது ஒரு மூணு மாதம் நின்னாவே அதுவே பல லட்சங்களை தாண்டும். இந்த சூழ்நிலையில நான் போறேன். நான் ஒன்றும் பண்ணவே இல்லை, பெரிய ஆச்சரியங்கள் எதையுமே பண்ணலை. ஏன்னா இந்த வாழ்க்கை என்பதே மனசு தான். உங்க மனசு சந்தோஷமா இருந்தா அதுதான் உங்க வாழ்க்கை. நீங்க துக்கப்பட்டீங்கன்னா அதுதான் உங்க வாழ்க்கை. மறுபடியும் ஒரு மாலுக்கு போனா நான் சந்தோஷமா இருப்பேன், ஒரு சாதாரண ரோட்ல நின்னா வேதத்தோடையும் வெக்கத்தோடையும் இருப்பேன், துக்கத்தோடையும் இருப்பேங்கிறதெல்லாம் சும்மா. மகிழ்ச்சியா இருக்கவன் எங்க இருந்தாலும் மகிழ்ச்சியா இருப்பான். அப்போ இந்த ரெண்டு டன் வெயிட் எப்போ வந்ததுன்னு கேட்டேன். ஒரு டேட் சொன்னாங்க.
ம், ம்.
ஒரு கிரேனை கொண்டு வாங்க. நானே பக்கத்தில் நின்று அந்த வெயிட்டை எடுத்துட்டேன். எடுத்து கொண்டு போய் வெளியே வச்சுட்டோம். ரோட்ல பவரெல்லாம் கட் பண்ணி அந்த ஜென்செட் எடுத்து வந்து வெளியே வச்சுட்டோம். அப்போ அந்த நண்பர் கேட்டார், இதனால என்ன நடந்துரும் சார்? ஒன்றும் நடக்காது சார், எல்லாம் முடிஞ்சு போச்சு சார். இந்த பில்டிங் ஓனர் காலி பண்றேன்னு சொன்னார்ல, உன்னை தொலைச்சிருவேன்னு சொன்னார்ல, நாளை காலையில் உனக்கு ஃபோன் பண்ணுவார், பண்ணி மன்னிப்பு கேட்பார், அதுக்கப்புறம் உனக்கு இன்னொரு வாழ்க்கை தொடங்கும் அப்படின்னு.
ம். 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 ஓகே.
இதெல்லாம் நம்புற மாதிரியா சார் இருக்கு அப்படின்னு. அதனால என் கூட ரொம்ப வருஷமா பழகிட்டு கரெக்டாக மறுநாள் அவர் ஃபோன் பண்றாரு.
<laughs> எல்லாருக்கும் சந்தேகம் வர்றதுதான்.
கேட்டோன்னே முதல் வார்த்தை, தம்பி மன்னிச்சுங்க, நேற்று ரொம்ப கோபமா பேசிட்டேன் உங்ககிட்ட, கேள்விப்பட்டேன் நீங்க ஏதோ திண்டிவனத்துல கொஞ்சம் சரியா அந்த விஷயமெல்லாம் மூவ் ஆகலைன்னு, இங்க இருங்களேன், யார் உங்களை வெக்கேட் பண்ண சொன்னது, இருங்க பயப்படாதீங்க நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
அலர் அடிச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்றாரு. அப்ப நான் சொன்னேன், வேற ஏதாவது இடம் பார்த்து, ஆமா நம்ம கட்டடத்துக்கு பின்னாலேயே ஒரு இடம் தரேன்னு சொன்னாங்க, நான் அவங்க தரேன், அதுவும் சாயந்தரம் வருவாங்க.
ம்.
கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வரலைங்க, நைட்டு வராங்க.
ஓகே.
சார் இந்த பின்னால் இருக்கிற இடத்த நீங்கள் எடுத்துங்க, நீங்கள் ஏதோ எத்தாப்புல காலி பண்ணுறதா கேள்விப்பட்டோம், அவருக்கும் உங்களுக்கும் ஏதோ தகராறுன்னு கேள்விப்பட்டோம், நம்ம இடத்த எடுத்துங்களேன், நீங்கள் அங்கே போய் சண்டை போட்டுக்கிறீங்கன்னா பின் வீட்டுக்காரர்.
எப்படி சார் இதெல்லாம் நிகழ்றது?
இதெல்லாம் எப்படி நிகழுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் தாங்க. என்ன சின்ன விஷயம்னா, ஜெயகாந்தன் ஒரு கதை எழுதியிருப்பார். பாண்டி பஜாரில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பஸ் ஏறுவார். ஏறினவுடனே கிராமத்துல இருந்து ஒரு குழந்தையோட ஒரு ஃபேமிலி ஏறும், தொங்கிட்டு போவாங்க, பஸ் நகராது. அதுக்குள்ள அந்த குழந்தை அழுகையினால பஸ்ஸே ரணகலமாயி, ஏமா குழந்தையோட வாயை மூட மாட்டேன்னு ஒருத்தர் கத்த, அப்புறம் அந்த வீட்டுக்காரன் கிராமத்து பாஷையில பொண்டாட்டியை திட்ட, அவ குழந்தைய அடிக்க, கடை சீட்ல வந்து இறங்கி ஓடிடலாமான்னு பேசஞ்சர் இருக்கும்போது பஸ் எடுப்பான்.
ம். ம்.
லைட்டா காத்து வரும். இப்ப யார் யாரெல்லாம் அந்த குழந்தைய திட்டினாங்களோ அவங்கள பார்த்து இந்த குழந்தை மெல்ல சிரிக்கும். அதுல ஒரு பெரிய வந்துச்சு வாக்குன்னு வான்னு வாங்கி மடியில வச்சுப்பார்.
ம்.
அது அப்படியே அந்த ஆலயம்மன் கோயிலை தாண்டி கொஞ்சம் ரைட்ல டோல் பி ரூட்ல திரும்பினோடனே பஸ்ஸே மகிழ்ச்சி ஆயிடும்.
ஓகே.
அப்படின்னா என்ன அர்த்தம்? மூவிங். இந்த உலகம் சுத்திக்கிட்டே தான் இருக்கு, நீங்க தான் நிக்கிறீங்க ஒரு இடத்துல.
ம்.
இது கடுமையான வேகத்துல சுத்துது. ஒரு செகண்டுக்கு முப்பது கிலோமீட்டர் வேகத்துல சுத்துது. ஒரு நிமிஷத்துக்கு ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர்ல இந்த ஸ்டுடியோ சுத்திக்கிட்டு இருக்கு, நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ இதை நீங்க உணர்ந்தாலே போதும், நம்ம நிலையா இல்லை, பிரேக் டவுன் நம்ம ஆயிடலை. இந்த உலகம் பிரேக் டவுன் ஆனா என்ன ஆகும்? கட்டடங்கள்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும், புவியீர்ப்பு விசை இருக்காது. அதுக்கப்புறம் என்ன ஆயிடும்? உலகம் நொறுங்கிடும். ஆனா எல்லாமே இயங்கி கொண்டிருக்கும் போது நீ ஏன் உன் இயக்கத்தை நிறுத்துகிறாய்? இயங்கிக் கொண்டு இருக்கிறோம் என்று மட்டும் நீ நினைத்தால் போதும். ஏனால் எந்த மாற்றுத்திறனாலையும் தற்கொலை செய்து கொள்வதில்லை.
ம், ம்.
நல்லா இருக்கிறவன் தான் தற்கொலை செய்துக்கிறான். ஏன்? மனசுதான் வாழ்க்கைக்கு தேவை தவிர கையோ காலோ கண்ணோ தேவையே இல்லை. அதெல்லாம் தேவைன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம்.
ம்.
அது உண்மையிலே தேவையில்லை. எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. ரெண்டு கையும் ரெண்டு காலும் கண்ணும் இல்லைனாலும் நீங்க வாழ்ந்துருவீங்க. அவங்களுக்கு அல்ல அதை போன்ற மனிதர்களுக்கு உதவி செய்ய இந்த உலகம் காத்திருக்கும் போது உங்களுக்கு செய்யாதா என்ன? செய்யாது. ஏன்னா புதகுழியில வந்தவன் சும்மா இருக்கணும், கையை கால் ஆட்டினா உள்ள போயிடுவான். அப்ப வாழ்க்கை என்பது ஒரு புதைகுழி. நீங்க விழுந்துருங்க, ஆனா கையை கால் ஆட்டாம கொஞ்சம் சும்மா இருங்க. வழியில யாராவது வருவான், தூக்கி உங்களை மேல விடுவான். ஆனா ரொம்ப ஆட்டினீங்கன்னா உள்ள போயிடுவீங்க. அப்போ இந்த வீடு என்ன பண்ணுதுன்னு கேட்டா, ஓரளவுக்கு வாஸ்துப்படியில வீடு நம்ம ஏன் திரும்ப திரும்ப சொல்றோம் அப்படின்னா, அந்த வீடு கையை கால் ஆட்டாத தம்பி, சும்மா இரு, பஸ்ஸு தான் வந்துட்டு இருக்குல்ல, நீ ஏன் குறுக்குல போய் நிக்கிற, நீ நில்லு, அது வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா ஒரு அதிர்ஷ்டம் வரும் முன்பே அதை வரவேற்கிறதுக்காக இவன் போகக்கூடாது, அது வந்து உங்களை அழைக்கும். அது அந்த வீடு செய்கிறது. அப்ப அந்த வீடு அந்த பொறுமையை தருகிறது. அதனால குறிப்பிட்ட சில வீடுகளில் தற்கொலை நடப்பதில்லை, குறிப்பிட்ட சில வீடுகளில் காதல் திருமணங்கள் நடப்பதில்லை, குறிப்பிட்ட சில வீடுகளில் கம்பெனியை இழுத்து மூடிட்டாலும் அவங்க வெக்கப்படுறதோ வேதனைப்படுறதோ துக்கப்படுறதோ பண்றதில்லை. குறிப்பிட்ட சில வீடுகளில் அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளையே பார்க்க வேணாம், மாப்பிள்ளையே வீட்டுக்கு வர்றாரு. இதெல்லாம் என்னன்னா அந்த வீடு இயல்பாக இந்த உலகத்தின் நடவடிக்கைகளோடு பொருந்தி போகிறது.
ம்.
அப்ப அந்த பொருந்தி போகிற வீட்டை தான் வாஸ்துப்படியான வீடுன்னு சொல்றோம். அப்ப ஜோதிடர் சொன்ன அந்த ரெண்டரை வருஷம் இப்படிதான் கழிந்து போகுது, துக்கங்களோடும் துயரங்களோடும்.
ம். ம்.
அதுக்குள்ள என்ன ஆயிடுது, நீங்க அந்த வீட்டை ஒண்ணு வெக்கேட் பண்றீங்க, இல்ல யாராவது ஒருத்தர் வந்து அந்த பீரோ நோத்துனா ஒரு ஜன்னல் இருக்குல்ல, அதை திறந்து வச்சா என்னன்னு கேட்பார். அதை திறந்து வச்ச மறுநாள் நின்று போன ஒரு பெரிய அமௌண்ட் வீட்டுக்கு வருது. கல்யாணமே எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தவர் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறார். இது போன்ற அதிசயங்கள் அந்த வீடுகளில் வந்து நிகழுது நிகழுதுன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் குழந்தையா பிறந்தான் வளர்ந்தாங்கிறதுக்கு முன்னால ஆதி காலத்துலதான் அவன் என்ன பண்ணான், தனக்கு பாதுகாப்பு விலங்குகள்கிட்ட இருந்தும் நெருப்புகிட்ட இருந்தும் இயற்கைகிட்ட இருந்தும் வேண்டும் அப்படிங்கிறது குகைகளுக்கு போனான். அங்க இருந்துதான் வாஸ்து தொடங்குது.
ம்.
அந்த குகையில உட்கார்ந்துட்டு நட்சத்திரங்களின் ஓட்டங்களை வந்து என்ன பண்ணான், எழுதுனான், கற்களால கிறுக்கினான். அங்கிருந்து தான் ஜோதிடம் தொடங்குது. அப்போ ஜோசியம் ஃபர்ஸ்டா வாஸ்து ஃபர்ஸ்டான்னு ஒரு விவாதம் வச்சா Sampath போன்றவர்கள் கோச்சிக்க கூடாது, வாஸ்து தான் ஃபர்ஸ்ட்.
Okay sir.
நல்லது,
சார், ஜோதிடமா இருக்கட்டும் வாஸ்துவா இருக்கட்டும் ரெண்டுக்குமே வந்துட்டு அவ்வளோ அழகா வந்து ரெண்டு பேருமே விளக்கம் கொடுத்திருந்தீங்க சார். ரொம்ப தெளிவா இருந்துச்சு. ஆஹ் இதே மாதிரி வந்துட்டு வேற ஒரு பதிவுல வந்து ரொம்ப சுவாரஸ்யமா மக்களுக்கு நம்ம அடுத்த முறை எடுத்துட்டு போகணும் சார். மறுபடியும் இணையலாம். நன்றி.
நன்றி.